ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டிலப்பா கருவாடு தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சு தக்காளி. இது வந்துப்பா வாழை கருவாடு தான் வாங்கி எடுத்து கழுவி வச்சுருக்கேன்ப்பா. இதுக்கு தேவையான புளி. இப்போ வந்துப்பா இந்த அஞ்சு தக்காளியும் நான் வந்து பேஸ்ட்டை அரைச்சிக்கிறேன். நம்ம பண்ணையில் பார்ப்போம், நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. இப்போப்பா நம்ம கருவாடு தொக்கு வைக்க போகிறோம்னு சொன்னோம்ல, அதான்ப்பா வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டியை வச்சுக்கிடுவோம். சட்டி காயட்டும். காயவும் இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கருவாடு தொக்குக்கு நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றி வச்சோம்னா நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஐம்பது எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த கருவாடு தொக்குக்கு தேவையான கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் வந்து கடுகு. இப்போ ரெண்டு கருவாடை எடுத்து நம்ம அப்படியே போட்டு விட்ருவோம். நம்ம தொக்கா தானே வைக்க போகிறோம், கருவாடே தெரியக்கூடாது. இப்போ இரநூறு சின்ன வெங்காயம் இருக்குது, நம்ம அதையும் நல்லா கொட்டிக்கிடுவோம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த கருவாடு தொக்குப்பா சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், தயிர் சோறுக்கு நல்லாயிருக்கும், பழைய சோத்து கூட நல்லாயிருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஆனால் சின்ன வெங்காயம் பண்ணையில் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மூணே மூணு பச்சை மிளகா அதையும் போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கிடுவோம். நம்ம எண்ணெய் எவ்வளோ எவ்வளோ ஊற்றி பண்ணுறோமாப்பா நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். ஒரு வாரம்னாலும் நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தான் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு கருவாடே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு உடச்சி விட்டுறணும்.
தக்காளி வந்து அஞ்சு தக்காளி காமிச்சேன்லப்பா, அதை வந்து பேஸ்ட்டாக தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் நம்மளுக்கு வதங்கட்டும். எப்போவுமே கருவாடு தொக்கு வச்சோம்னா நம்ம வந்து வெந்தயம் போடணும். போட்டால் தான் அது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வாசம். அது பொரியல நம்மளுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி போட்டுக்கிறோம்ப்பா. தனி மிளகா பொடி வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச பொடி தான் தனி மிளகா பொடி. ஒரு ஸ்பூனும் கொஞ்சமும் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனில். நம்ம வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கவும் தக்காளி பேஸ்ட்டு பண்ணியிருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிக்கிடுவோம். இப்போ அந்த கருவாடே நம்மளுக்கு வந்து தெரியக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கருவாடு தொக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அஞ்சு தக்காளி உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை பேஸ்ட்டு பண்ணி தான் ஊற்றுறேன். அதை ஊற்றிக்கிடுவோம். ஏன் உங்களுக்கு தொக்குனா அப்படி அரைச்சி ஊற்றினா தான் உங்களுக்கு தொக்காக வரும். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கிடுவோம். இதுக்கு இன்னும் உப்பு போடலப்பா இதுக்கு. இப்போ தூள் உப்பு வந்து நான் இவ்வளோ உப்பு போடுறேன்ப்பா. பத்தாட்டினா அடுத்து போட்டுக்குவோம். எல்லா உப்பும் இப்போயே போடணும் தேவையில்லை. ஏற்கனவே வாழைக்கருவாடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உப்பு இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். எப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். இது புளியை ஊற்றி பண்ணணும், புளியை ஊற்றி பண்ணணும்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வேகுது. இந்த அளவுக்கு நல்லா வேகுது. இப்போ ஒரு அரை நைஸ் அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கிடுவோம்.
இது வந்து தொக்கா நம்மளுக்கு வரணும். இப்போ வந்து வீட்டு மசாலா பொடி வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குருவோம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ப்பா. நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். கருவாடே நமக்கு தெரியக்கூடாது கருவாடு தொக்குக்கு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். நம்ம கொதிச்சு வரட்டும். அடுத்து நம்ம பார்த்துக்குருவோம். நம்ம கருவாடு தொக்கு வச்சோம்னாப்பா எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது ஒரு வாரம் நாள் நல்லா இருக்கும்ப்பா நம்மளுக்கு. இப்போ உப்புலாம் இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்குருவோம். போட்ட உப்பு கரெக்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வச்சு பாருங்கப்பா. எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு வாரம் நாள் நல்லாயிருக்கும். இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. நம்ம வீட்டிலப்பா கருவாடு தொக்கு வச்சு எல்லாம் பார்த்தோம்ல, இப்போ நம்ம வச்சு முடிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வச்சு பாருங்கப்பா. இது வந்து கிராமத்து ஸ்டைலில் நம்ம வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டு தான் வைக்கணும். ஒரு வாரம்னாலும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படின்னு டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டு எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.